நீங்க இருக்க இருக்க எங்களுடைய தளபதியுடைய புகழ், எங்களுடைய தளபதி தொடர்ந்து இந்த RSS Hindutva கூட்டத்தை எதிர்த்து நின்று போராடக்கூடிய தலைவர் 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 என்பதை ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தியாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள். யாரை நம்பி தமிழ்நாடு வர வேண்டும் என்பதை, யார் மக்களின் உரிமைகளுக்காக தமிழர்களின் சுயமரியாதைக்காக போராடக்கூடியவர், எந்த தலைவர், எந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலே தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் கொண்டு வந்து ஒருங்கிணைத்து இங்கே கண்ணுக்கு எட்டிய தூரம் நிற்கக்கூடிய இந்த கூட்டத்தை போல ஒவ்வொரு இடத்திலும் அந்த கூட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது உங்களை நாங்கள் தொடர்ந்து எதிர்ப்போம், எதிர்ப்போம், எதிர்ப்போம். அவர்கள் ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நீ ஒவ்வொரு நாளும் தரக்கூடிய தொல்லை என்பதை எங்களுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய இயக்கமும் தன்னுடைய படிக்கற்களாக மாற்றி உயர்ந்து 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 நீங்கள் இல்லாத நிலையை உருவாக்கி விடுவோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உடன்குடி அப்படிங்கிற இடத்துல உள்ள பள்ளிக்கூடத்துக்கு பேர் Salma matriculation higher secondary school. இந்த பள்ளிக்கூடத்துல இருந்து இதனுடைய இதே உடற்கல்வி ஆசிரியர் அங்கே வேலை பார்த்துட்டு இன்னுமே வேலை தான், இன்னும் டிஸ்மிஸ் எல்லாம் பண்ணல எனக்கு தெரிஞ்சு. பொன்சிங் அப்படிங்கிற விளையாட்டு ஆசிரியர் வந்து, உடற்கல்வி ஆசிரியர் வந்து மாணவிகளை வந்து தூத்துக்குடிக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே விளையாட்டு போட்டிகளில் கலந்துக்கன்னு கொண்டுட்டு போய் முதல் நாள் விளையாட்டு முடிஞ்ச உடனே நைட்டு தங்க வச்ச இடத்துல தூத்துக்குடியில் தங்க வச்சு அதுக்கு வந்து குளிர்பானத்தில் மதுபானத்தை கலந்து கொடுத்து 5 மாணவிகளை அவன் சீரழிச்சிட்டான். சரியா? இந்த வழக்கையும் இழுத்து மூடுறதுக்கு தான் இவங்க முயற்சி பண்ணாங்க. போக்சோ வழக்கில் கைது பண்ண வேண்டிய ஆள், ஆனால் இவங்க போக்சோ வழக்கே சரியாக அதில் கையாளலைன்னு சொல்லி அப்புறம் பின்னாடி அது தெரிய வந்தது. இதில் வந்து ஜாமீன் கொடுத்து விட்டாங்க. யார்? பள்ளியினுடைய பிரின்சிபால் யார்? சார்லஸ் ஸ்வீட்டி. அந்த அம்மாவுக்கு ஜாமீன். உடனே நெஞ்சு வலி வந்துட்டு. அப்புறம் வந்து செயலாளர், கல்வி நிலையத்தினுடைய செயலாளர் யார்? அகமது. அவருக்கு நெஞ்சு வலி வந்துட்டு உடனே 2 பேருக்கும் ஜாமீன் போ. இவ்வளவுதாங்க. இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. காவல்துறையினர் சரியான செக்ஷனில் வழக்கு பதிவு பண்ணீங்கன்னா நீங்கள் நான் பெயிலபிள்னு ஆயிரும். அப்போ நீங்கள் அதுக்கே வராத அளவுக்கு அது போக்சோ வழக்கில் வர வேண்டியங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த அந்த 5 மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? இந்த 5 மாணவிகள் மட்டும்தான் பாதிக்கப்பட்டாங்களா? முதல் கேள்வி. இந்த 5 மாணவிகளும் இவன் ஒருத்தன் தான் பாலியல் வன்புணர்வு பண்ணானா, கற்பழிச்சானா? நேரடியாக சொல்லுவோம், கற்பழிச்சானா? வாய்ப்பு இல்லை. அப்படின்னா இவன் யார் யாருக்கெல்லாம் வந்து பங்கு வச்சான், யார் யாருக்கெல்லாம் விருந்து வச்சான், இது நமக்கு முக்கியமாக கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? அப்போ விசாரணை நடத்தினா தானே இது தெரியும். சரி, இந்த தடவை திடீர்னு இவன் 5 மாணவிகளை இப்படி பண்ண முடியுமா? வாய்ப்பே இல்லை. அப்போ இது எத்தனை ஆண்டுகளாக இவன் இதை மாதிரி யாருக்கெல்லாம் விருந்து வச்சுக்கிட்டு இருக்கான்? இது வந்து எந்தெந்த எத்தனை மாணவிகளை சீரழிச்சிருக்கான்? இந்த மாணவிகள் வெளியே பெற்றோர்கிட்ட சொன்னதுனால வெளியே வந்துச்சு. ஆனா மற்ற மாணவிகள் தெரியவே இல்லையே. அப்போ இது எத்தனை எத்தனை வருஷமா முடங்கி இருக்கும். இதுதான் திருவாரூர் கல்லூரியில் நடந்த கதையும் இதுதான். மாணவி வந்து பயந்து போய் அதை வந்து டீச் வாங்கிட்டு போயிட்டு இது மாதிரி எத்தனை மாணவிகளை சீரழிச்சிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் யாருக்கு யாருக்கெல்லாம் விருந்து படைச்சிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் முழுமையான விசாரணை நடத்தினா தானே வெளியே வரும். சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் இதே கதை தான். அந்த மாணவி வந்து அந்த மாணவியினுடைய வாக்குமூலத்திலே ஒருத்தன் சாருன்னு ஒருத்தன் இருக்கான். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னதுதான். சந்தேகம் வந்து மா சுப்பிரமணியம் அமைச்சர். நீங்க பாருங்க, நல்லா பாருங்க. இந்த பிரச்சனை சம்பந்தமாக அது இது செழியன் இருக்கார் பாருங்க, உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசிக்கிட்டே இருக்காரு. அது மாதிரி வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி ரகுபதி தினம் தினம் பேசிக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி வந்து தங்கம் தென்னரசு பேசிக்கிட்டே இருக்காரு. சேகர் பாபு பேசிக்கிட்டே இருக்காரு. அமைச்சர் கீதா ஜீவன் பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை மாதிரி திமுக அமைச்சர்கள், அப்புறம் RS பாரதியிலிருந்து முன்னணி தலைவர்கள் எல்லாரும் இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. மா சுப்பிரமணியம் ஒரு வார்த்தை இதை பத்தி பேசினாரா? அவர் சைதாப்பேட்டை அந்த ஏரியாக்காரர், அவனுக்கு நெருக்கமான ஆளா இருக்கக்கூடியவர், இருந்தவர், இருக்கக்கூடியவர். அவனை காப்பாத்துறதுக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல ப்ரெஷர் கொடுத்த ஆளு இப்ப இது வாயை திறந்தாரா? இதை பத்தி எங்கேயாவது பேசியிருக்கிறத நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் இருக்காரா இல்லையா? சென்னையில தான் இருக்காரா இல்ல வேற எங்க நாடு கடந்து போயிட்டாரா? ஏன் அமைச்சர் தானே சார், சைதாப்பேட்டை தானே சார் அவருக்கு தொகுதி, அந்த பகுதி தானே சார் அது அவருக்கு, அந்த ஏரியாக்காரர் தானே சார், ஏரியாவினுடைய அமைச்சர்ல சார். அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அண்ணா பல்கலைக்கழகத்துல ஏன் போக மாட்டேங்கிறாரு? மற்ற இடத்துக்கெல்லாம் போறாருல, ஏதாவது பிரச்சனைனா உடனே அங்க போய் நிக்கிறாருல சார். அதை அப்படி இப்படிங்கிறாரு. நாங்க மருத்துவ இதுல வந்து எல்லாம் பண்ணணும், மாணவி பாதுகாப்பா இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவியெல்லாம் பண்ணணும் சொல்ல வேண்டியது தானே சார். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? சீன்ல ஏன் வர மாட்டேங்கிறாரு? அந்த பல்கலைக்கழகத்தினுடைய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய செனட் உறுப்பினராகி இருந்தவர் யாரு? துணை முதலமைச்சர் ஸ்டாலின் சார், உதயநிதி சார். அவர் ஏன் சார் அந்த கல்லூரியில போய் எட்டி பார்க்கல? ஏன் எட்டி பார்க்கல? அப்ப அந்த சாராக இவராக இருக்கலாம்ல, இல்ல அவரும் இருக்கலாம்ல, இவங்க ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் இருக்கலாங்கிறது புரியுதா? எனக்கு என்னமோ வந்து மா சுப்பிரமணியன் தான் அதிகமா இவரு கூட இருந்து நிறைய இன்வால்வ் ஆகியிருக்கார். அதனால வந்து எனக்கு என்னமோ வந்து மா சுப்பிரமணியம் இதுல வந்து அந்த சாருங்கிறது மா சுப்பிரமணியம் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட சந்தேகம். கண்டிப்பாக இது சம்பந்தமாக இந்த விசாரணை நடத்துறவங்க இப்ப தேசிய மகளிர் ஆணையத்திலேருந்து நேற்று விசாரணை ஆரம்பிச்சு அவங்களும் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட் வந்து தனி டீம் அமைச்சிருக்காங்கல்ல, ஸ்பெஷல் டீம். அந்த ஸ்பெஷல் டீமும் சிறப்பு விசாரணை குழுவும் வந்து 3 IAS பெண் IAS அதிகாரிகள் தலைமையில் அமைஞ்ச குழுவும் வந்து அமைத்த குழுவும் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து இதை வந்து இந்த கண்ணோட்டத்தில் விசாரிக்கணுங்கிறத, இதை மூடி மறைக்கக்கூடாதுங்கிறத. அதை அமைச்சராக இருந்தானே யாராக இருந்தானே, உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், அவ்வளவுதான். தப்பு செய்தவன் தண்டனை அனுபவிக்கணும். அப்பதான் மேற்கொண்டு இந்த ஆட்சியில குறைந்தபட்சம் இனிமே பெண்களுக்கு குறைந்தபட்ச பாதுகாப்பாவது இருக்குங்கிறதான் என்னுடைய கருத்து. இல்லை இன்னும் ஒரு சின்ன தகவலை சொல்றேன். இந்த இதை வச்சு இதுக்கு வந்து அதிமுகல இருந்து யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக IT wing அதுல இருந்து அவங்க ஒரு போராட்டத்தை எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் வந்து அழகான அந்த பிளே கார்டெலாம் காணிச்சு, கார்டெல்லாம் அந்த அட்டையெல்லாம் காணிச்சு ஒரு அழகான ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வந்தாங்க. எப்படி சாட்டை அடித்ததுனால அது இந்தியா முழுக்க போயிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து அவருக்கு இதில் தான் வந்து சாட்டை அடித்தார். பாண்டிய நெடுஞ்செழியன் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கே உப்புக்கு பிட்டுக்கு மண் சுமந்த இதில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சவுக்கு எடுத்து ஒரு அடி அடித்தது ஒட்டுமொத்த எல்லாருக்கும் இதுலையும் விழுந்துச்சு, மன்னருக்கும் முதுகுலையும் விழுந்துச்சு. சரியா? அதாவது பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கா பார்த்தீங்களா, பிட்டுக்கு மண் சுமந்த படலம் எல்லாத்துக்கும் நல்ல அந்த கதை உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த புராணம் வந்து நல்லா தெரியும். அதில் வந்து சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமக்க வந்த இடத்துல வந்து அவர் மண்ணு சுமக்காம படுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு முதுகுல சாட்டை எடுத்து பாண்டிய நெடுஞ்செழியன் பாண்டிய மன்னன் அடிச்சார். அவ்வளோதானே? அடி யாருக்கு மேலே விழுந்து? மன்னனுக்கு மேலே விழுந்துச்சு. அவருக்கு மேலே அடிச்ச அடி மன்னனுக்கு மேலே விழுந்துச்சு, மற்றவங்க மேலே விழுந்துச்சு. அதே கதை தான். நம்ம அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து கோயம்புத்தூர்ல நின்று அவர் வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு அவர் வந்து சாட்டையால் அடிச்சாரு. அவர் அடித்த அடி வந்து அதாவது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தினுடைய முதுகுல விழுந்துட்டு அடி. அவர் அங்கே அவருக்கு முதுகுல அடிச்சது இவங்களுக்கு மு க ஸ்டாலினுக்கு முதுகுல விழுந்துட்டு, கனிமொழி முதுகுல விழுந்துட்டு, ஆ ராசா முதுகுல விழுந்துட்டு, அது ஒரு ஏவா வேலுக்கு முதுகுல விழுந்துட்டு, கீதா ஜீவன் முதுகுல விழுந்துட்டு, ஒட்டுமொத்த அந்த கும்பலுக்கு முதுகுலையும் போய் விழுந்துட்டு கதறாங்க. இன்னைக்கு வரைக்கும் கதறாங்க. இந்த பிரச்சனை அப்படியே இந்திய பிரச்சனையா போயிடுச்சு. என்னைக்கு இருந்தாலும் சரிதான், இந்த இங்கே உள்ள பிரச்சனைகள் எதுவுமே இந்த கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் போகாது. இப்போ இந்த பிரச்சனை வந்து டெல்லியில நேற்றுக்கு மாணவர்கள் வந்து அங்கே போராட்டம் பண்ணியிருக்காங்க, நாகர்கோவிலில் பண்ணியிருக்காங்க, இந்தியா முழுக்க பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில் உள்ள சேனல்கள் அதாவது வடக்கத்திய சேனல்கள்னு சொல்ல வடக்கிந்திய சேனல், வடக்க உள்ள சேனல்கள், அதாவது இந்தி சேனல்கள், அந்த மீடியாக்கள் எல்லாம் இதை டிபேட் பண்ணுது, விவாதிக்குது. அங்கேருந்து நிறைய விஷயங்களை இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இந்த அறிவு கெட்ட ஊடகங்கள் சென்னையில் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சம்பிரதாயத்துக்கு இருந்து இவங்க நல்லா இன்னமும் நல்லா பல்லுபடாமல் வாசிச்சுட்டு இருக்காங்க. சரி, இது போட்டோம். இதை வெளியே கொண்டு வந்தது அந்த திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான். இந்த வரிசையில் அவர் என்ன பண்ணாரு, அதிமுக நடத்தின இந்த யார் அந்த சாருங்கிற அந்த இதையும் வந்து ஆதரிச்சு வரவேற்றார். இது சகோதரிக்கு நடந்த இது, இது எல்லா சகோதரர்களும் இதுக்கு வந்து செய்யணும். அதில் அதிமுகனோட ஐடிவிங் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டார். அதே உடனே சொல்லிட்டாங்க, அது வந்து அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இடையில கூட்டணி வந்துட்டு அண்ணாமலை படியிலிருந்து கீழே இறங்கி வந்துட்டார். இறங்கி வந்து அதிமுக கூட்டணிக்காக அவர் வந்து இப்போ தூது விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி திமுக ஐடிவிங்கில் உள்ளவங்க பெரிய அளவில் சோசியல் மீடியால நேற்று கிடந்து அந்த கமெண்ட் செக்ஷன்லையும் சரி மற்ற இடத்துலையும் சரி இதை ஒரு பெரிய விஷயமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நேற்றுக்கு என்ன நடந்துச்சு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஜோசப் விஜய் அவர் போய் நேரா போய் கவர்னரை பார்த்து மனு கொடுத்தார். இது சம்பந்தமாக போய் சந்தித்து மனுவெல்லாம் கொடுத்தாரு. கொடுத்த உடனே என்ன ஆகி போச்சுது, அதுக்கும் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து வாழ்த்து சொன்னார். உடனே வந்து ஜோசப் விஜய் கூட வந்து அண்ணாமலை கூட்டணி வைக்க போறாருன்னு சொல்ல போறீங்களா?
சொல்லுவீங்களா? அப்படி சொன்னால் சரியா இருக்குமா? அதே கதை தான் அதிமுக கூட்டணி இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது வேற கதை, அது எனக்கு தெரியாது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் சீமான் அன்னைக்கு போனார்னா சீமானுக்கும் அவர் வாழ்த்து தான் சொல்லுவார், வரவேற்க தான் சொல்லுவார். யார் வேணாலும் வந்து திருமாவளவன் போட்டோம், திருமாவளவனுக்கும் வாழ்த்து தான் சொல்லுவார். அதனால் வந்து அவரை பொறுத்தவரை அண்ணாமலையினுடைய அந்த இது வந்து இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் இந்த கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த இந்த அநீதிக்கு எல்லாரும் குரல் கொடுத்து அதுக்கு நீதி கிடைக்க வைக்கணுங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கார். அவர் எதை தொட்டாலும் அதை விட போகிறது இல்லை. அந்த அடிப்படையில் அவர் கரெக்டாக அதை செய்கிறாரு. அது யார் யாரெல்லாம் அதுக்குள்ளால வராங்களோ எல்லாத்தையும் அவர் வந்து பாராட்டுறாரு, வரவேற்கிறார். அவ்வளோதானே. முதல் எடுத்தது அவர் தான் எடுத்தார். அவர் எடுத்த பிறகு அந்த விஷயமே வெளியே தெரிஞ்சு இழுத்து மூடியிருப்பாங்க. ஆனால் இது மூட முடியலை, அது கொந்தளிச்சு வெளியே வந்துட்டு இப்போ மூடுற மாதிரி இல்லை. அது வந்து பெரிய உண்மையான குற்றவாளி வெளியே வரணும். அந்த சார் எவங்க அந்த அயோக்கியம் வெளியே வரணும் சார். அது என்ன சார், இப்போ பெரிய இடத்துல இருந்தால் மட்டும் அவன் வெளியே வரக்கூடாதுன்னு அது என்ன கணக்கு? அது மூடி மறைக்க தான் முடிஞ்ச வரைக்கும் இவங்க அதுக்கு தான் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? இங்கேருந்து மணிப்பூருக்கு போனாங்க தர்மபத்தினி கனிமொழி அவர்கள். அண்ணா பல்கலைக்கழக பக்கம் பக்கம் எட்டி பார்த்தாங்களா? இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க? அதுவும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. மணிப்பூரில் நடவடிக்கை எடுக்கலையா? மணிப்பூர் இன்னொரு மாநிலம் சார், அது எங்கேயோ கிடக்கு சார், வடகிழக்கு மாநிலம் எங்கேயோ ஒரு இடத்துல. அங்கே அதுக்கு இங்கேருந்து வண்டி பிடிச்சி போனீங்க. பொள்ளாச்சி எங்கேயோ இருக்குது சார், தமிழகத்தில் தான் இருக்குது. ஆனால் பொள்ளாச்சி எங்கேயோ இருக்குது. ஆனால் அங்கே போய் போராட்டம் நடத்துனீங்க. சென்னையில் விளக்கு பிடிச்சிக்கிட்டுலாம் போராட்டம் தெரு தெருவாக நடந்தீங்க. இதெல்லாம் செய்தீங்கல்லாக்கா இப்போ நீங்கள் வந்து சென்னையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் தானக்கா நடந்திருக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில். ஒரு அங்கே போய் எட்டி பார்க்கணுமா வேண்டாமா? அந்த பிரச்சனையை பற்றி பேசணுமா வேண்டாமா? நீங்களும் ஒரு பெண்ணு தானே, உங்களுக்கு அந்த உணர்வு புரிதல் வேணுமா வேண்டாமா? அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி. உங்கள் தொகுதி எது? தூத்துக்குடி. உடன்குடி எங்கே இருக்குது? உங்கள் தொகுதிக்கு உள்ளால தான் இருக்குது உடன்குடி என்கிற இடம். அங்கே தான் வந்து சல்மா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வந்து 5 மாணவிகள் சீரழிக்கப்பட்டாங்க. அதில் இன்னும் எத்தனை மாணவிகள் சீரழிக்கப்பட்டாங்க, இன்னும் எத்தனை அயோக்கியங்கள் அதில் இருக்காங்கிறதுல வெளியே தெரியலை. நீங்கள் அங்கே தானக்கா இருக்கீங்க, உங்கள் தொகுதி தானே அது. உங்கள் தொகுதி அந்த சல்மா மெட்ரிகுலேஷன் பள்ளி எட்டி பார்த்தீங்களா? அந்த உடன்குடி பக்கம் எட்டி பார்த்தீங்களா? நீங்கள் அந்த பக்கம் போனீங்களா? நீங்கள்லாம் வந்து பெண்கள் வந்து பெண்களை பற்றி கவலைப்படுறீங்க அப்படி தானே? அயோக்கியத்தனமா இல்லையா இது? கேவலமா இல்லையா இது? ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இந்த ஆட்சி இருக்கிறது வரைக்கும், இந்த திமுகங்கிற இந்த தீய சக்தி ஆட்சி கட்டிலில் இருப்பது வரைக்கும் இதை மாற்றவே முடியாது. தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நாளைக்கு நாளை மறுநாள் இன்னும் அடுத்தடுத்து இதே மாதிரியானது நடக்க தான் செய்யும். அதை இவங்க மூடி மறைக்க தான் முயற்சி பண்ணுவாங்களே ஒழிய குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றவே மாட்டாங்க சார். ஏற்றணுன்னா அந்த காவல்துறை அதிகாரி இருக்காரு பார்த்தீங்களா, அண்ணாமலை IPS, அவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் தமிழகத்துக்கு விடிவு காலம் பிறக்கும்.